டெல்லிக்கு ஏழு தொகுதிகளை கொண்ட டெல்லிக்கு ஒரே கட்டமாக தற்போது வாக்குப்பதிவானது விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. காலை சரியாக ஏழு மணிக்கு தொடங்கிய வாக்குப்பதிவானது இன்னும் ஒரு மணி நேரத்தில் முடிவடைய இருக்கிறது. சரியாக மணி இப்போ ஐந்து மணி இருக்கிறது. இதுவரை மூன்று மணி நிலவரப்படி நமக்கு கிடைத்த தகவலின்படி ஐம்பது சதவீத வாக்குகள் டெல்லி முழுவதும் பதிவாகி இருக்கிறது. இன்னும் ஐந்து ஐந்து மணி நிலவரம் அப்படி என்பது இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடும். அதே போல ஆறு மணி என்பது வாக்குப்பதிவோட நிறைவடைகிறதுனால ஏற்கனவே வெயில் அப்படின்ட்டு தங்கள் தாமதமாக வாக்களிக்கலாம் அப்படின்னு செல்ல நினைப்பவர்கள்லாம் தற்போது ஆறு மணிக்குள்ள வாக்களிக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப விரைவாக இங்கே வந்து வாக்களிக்கிறத பார்க்க முடியுது. குறிப்பாக நான் இருக்கக்கூடிய இந்த பகுதியானது டெல்லி இருக்கக்கூடிய கால்காஜி அப்படின்ற ஒரு பகுதி. இங்கே நீங்கள் காட்சியில் பார்க்கும்போதே தெரியும், ஒரு மேடை, அதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு நம்ம போனால் எவ்வளோ சிறப்பாக அலங்காரம் பண்ண போ பண்ண செய்யப்படுமோ அதே மாதிரி அலங்கார தோரணங்களும் ரொம்ப அழ பூக்கள்லாம் அலங்காரம் வச்சு அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. எனக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த இடத்துல கூட பாருங்கள், ரொம்ப அழகாக இந்த மாதிரி பெல்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணி இங்கே நடுவில் வந்து போட்டு பூவெல்லாம் போட்டு இந்த மாதிரி அலங்காரம் பண்ணியிருக்காங்க. இது வந்து மக்களை வந்து அதாவது இங்கேருந்து ஓ ஓட்டளிக்கிறதுக்கு அவங்க வந்து வரணும், அவங்களை ஊக்குவிக்கணுன்றதுக்காக இந்த மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்கு. இன்னும் நிறைய இன்னும் ரெண்டு மூணு விஷயங்களை நான் பார்க்கறது உங்க நான் இங்கே பார்க்கும்போது ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க தேர்தல் ஆணையம் தரப்பில். குறிப்பாக அப்படின்னு பார்த்தோம்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வரக்கூடிய, அதாவது ஓட்டளிக்கக்கூடிய வரக்கூடிய வாக்காளர்கள் இங்கே தங்கி, அதாவது ரொம்ப கூட்டமாக இருந்தால் இந்த இடத்துல ஓய்வெடுத்து அவங்க வந்து அங்கே போய் ஓட்டளிச்சுட்டு திரும்ப ஏதாவது வெயில் காலம் வெயில் அதிகமாக இருக்குன்னா இங்கே தங்கறதுக்கான ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. இந்த மாதிரி சோஃபாக்கு, அதாவது இது வந்து ஓட்டர் லான்ச் அப்படின்னு போட்டிருக்காங்க. இந்த லான்ச்சில் வந்து இங்கே உட்காந்து சோஃபாவில் உட்காந்து அவங்க வந்து தங்களுடைய ஓட்டு அளிச்சுட்டு இங்கே உட்காரலாம். வயதானவர்கள் அவங்களாம் உட்காருவதுக்கான இந்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. அது மாதிரி இருபுறமும் வந்து பார்த்திங்கன்னா டிவிகள் பொருத்தப்பட்டிருக்கு, எல்இடி டிவிகள் பொருத்தப்பட்டிருக்கு. இதில் வந்து அவங்க செய்திகள் பார்க்கறதுக்கும் இல்லை தேர்தல் ஆணையம் தரப்புலேருந்து அவங்களுக்கான அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் அந்த என்னென்ன கொண்டு வரணும் அப்படின்றதெல்லாம் இந்த ஒளிபரப்பப்பட்டிருந்தது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. அதே போல் அவர்களுக்கு காற்று தண்ணி கொடுப்பதற்கான ஏற்பாடுகளும் இந்த இரண்டு பக்கமும் வந்து ஃபேன் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு விஷயத்தை வந்து தேர்தல் ஆணையம் வந்து இங்கே செய்யப்பட்டிருக்கு. குறிப்பாக வரவங்க வந்து வெயில் வெயில்ல இருந்து தாக்கத்தை ஏற்படுறதுக்கு ஒரு நீண்ட ரெட் கார்பெட் மாதிரியான ஒரு விரிப்பு வந்து போடப்பட்டிருக்கு. மக்கள் வந்து இங்கே இந்த வாக்காளர்கள் இங்கே வந்து நேராக வந்து வாக்களித்து சொல்லிட்டு போகிற அளவுக்கு அழகாக அவங்க வந்து பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி சிறப்பு ஏற்பாடுகள் தேர்தல் ஆணையம் தரப்பில் பண்ணியிருக்கு. நம்ம இருக்கக்கூடிய இது வந்து கல்காட்சியில் இருக்கக்கூடிய ஒரு அரசு பள்ளி. அரசு பள்ளி இருக்கும்போது எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கு பாருங்க. ஸோ இப்படி தேர்தல் ஆணையம் தரப்பில் ரொம்ப பிரம்மாண்டமாக பலூன்லாம் கட்டி சிறப்பான விஷயங்களை வந்து நம்ம பண் பண்ணியிருக்கிறத பார்க்க முடியுது. ஏன் டெல்லி தேர்தல் இவ்வளோ முக்கியமானது, ஏன் டெல்லி தேர்தல் இவ்வளவு உன்னிப்பாக கவனிக்கப்படுகிறது அப்படின்னா சில முக்கிய காரணங்கள் நம்ம சொல்ல முடியும். குறிப்பாக இங்கே அதாவது மத்தியில் இரநூத்தி எழுபத்தி ரெண்டு சீட்டு வின் பண்ணால் வந்து இரநூத்தி எழுபத்தி மூணு சீட்களை வின் பண்ணால் மத்தியில் ஆட்சி பிடிச்சிடலாம். அதற்கு உத்தரப்பிரதேசம் என்பது பெரும் அளவுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் டெல்லியில ஆட்சி பிடிப்பு, டெல்லியில பெரும்பாலான இடத்தை பிடிக்கிறக்கூடிய கட்சி தான் மத்தியிலும் ஆட்சி பிடிக்கக்கூடிய ஒரு சூழல் வந்து கடந்த கால வரலாறுகள்ல நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. குறிப்பாக டெல்லி மக்களை பொறுத்த வரைக்கும் ஒரே பேட்டர்ன், அதாவது நம்ம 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 தமிழ்நாட்டிலையோ இல்லை கேரளாலையோ இல்லை மேற்கு வங்காளத்துலையோ ஃபாலோ பண்ணுற மாதிரி ஒரே பேட்டர்ன் இல்லை. அதாவது இந்த கட்சிக்கு இல்லைன்னா அந்த கட்சி, அந்த கட்சிக்கு இல்லைன்னா இந்த கட்சி அப்படின்ற பேட்டர்ன் ஃபாலோ பண்ணுறதில்ல. இங்கே இப் அந்த களத்தில் என்ன சூழல் நிலவுகிறதோ அதை தான் வந்து மக்கள் தீர்மானித்து வாக்காளர்களை வா வேட்பாளர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு நிலைமை இருக்குது. அதாவது காங்கிரஸ் இல்லைன்னா அந்த அடுத்தது வந்து பாஜக, பாஜக இல்லைன்னா ஜனதா கட்சி, இல்லைன்னா ஆம் ஆத்மி அப்படின்னு மாறி மாறி தங்களுக்கு ஏற்ற ஒரு வா வேட்பாளர்களை தேர்ந்தெடுக்கிறார்கள் வாக்காளர்கள். இது ஒரு டிஃப்ரெண்டான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அதே போல மத்தியில் ஆட்சி பிடிக்கக்கூடிய மிக முக்கிய ஒரு இடத்தை வந்து டெல்லி பிடிச்சிப்பதனால இங்கே பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. இப்போ நம்ம கிட்ட வந்து இங்க இரண்டு பேர் வாக்களித்த ஒரு சீனியர் சிட்டிசன் இருக்காங்க, அவங்ககிட்ட பேசலாம்.
हाँ जी,
நமஸ்தே ஜி.
नमस्ते जी।
तो हम वोट करते कितना इम्पोर्टेंट है?
बहुत ज़्यादा इम्पोर्टेंट है।
हम्म
It's a festival and we must see that this everybody is a part of this festival by giving votes to whomsoever they want to, but they must vote.
hmm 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 Hmm
We have come all the way from Dharamshala on a holiday.
hmm
We were there. We came today just to see that we vote.
We just arrived at four and we came here to vote.
hmm Okay, is in De- in Delhi very hot right now, twenty-four Celsius.
Despite that, yes, it's forty.
So how you come and vote here, no?
twenty-four, it is,
We'll stay here only, but
So how do you?
it is forty-two
Uh,
uh, we had gone for a holiday.
percent, forty-two.
mm, forty-two. Mm.
But in a democracy, I think it is our duty to contribute to formation of the elected government.
Uh, mm. Okay, the uh, election commission, particularly election commission, what are the, uh, the doing the works? How is?
They, they are, they are honest people. They are doing their work. I could see the polling, uh, officers as well as the booth in charge who are doing their duty, and they don't talk anything other than the professional jobs that they are into. That's all.
In a very systematic way, they have arranged all the um, blocks, their booths have been assigned, and these slips that they have given, they are very useful because everybody knows where to go precisely and what to do.
Mm.
So I think it is a very uh, good effort on the part of the Election Commission and the government.
E C I.
Okay, thank you, thank you so much.
Thank you.
Thank you both of you.
Thank you, thank you.
Thank you. So இப்படி டெல்லி தேர்தல் அப்படின்றது பல்வேறு களை கட்டி, அதாவது இன்னும் ஒரு மணி நேரத்தில் முடிய இருக்கு. பல்வேறு எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்தி இந்த சூழலில் இன்னும் ஒரு மணி நேரத்தில் தேர்தல் முடிய இருக்கிறது. இன்னும் தேர்தலில் வாக்களிக்காதவர்கள் வாக்குகளை செலுத்துவதற்கு ரொம்ப ஆயத்தமாக வந்துட்டு இருக்காங்க. இன்னும் பல்வேறு இடங்கள்லையும் கூட்டங்கள் நிறைந்திருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. இப்படி பல்வேறு இடங்கள்ல இருக்கு. இன்னும் மொத்தம் எத்தனை வா வாக்கு சதவீதம் வந்து மொத்தமாக பதிவாக இருக்கிறது? ஏன்னா கடந்த முறை பார்த்தோம்னா அறுபது சதவீத வாக்குகள் பதிவாயிருக்கு, அதுக்கு முன்னாடி அறுபத்தஞ்சு சதவீதம்னு சொல்றாங்க. அப்போ இந்த முறை நூறு சதவீதம் எட்டுமா? எந்த அளவுக்கு கடந்த முறையோட அதிகமாக இருக்குமா? இல்லை வெயிலின் தாக்கம் காரணமாக வாக்கு எண்ணிக்கை, வாக்கு பதிவோட எண்ணிக்கை குறையுமா அப்படின்றது இதோட முடிவுகளில் தெரிய வரும்.
இருந்து அப்படியே இப்போ அப்படியே லைவ் பேசுது.
மக்களவை தேர்தலின் ஆறாம் கட்ட வாக்குப்பதிவு ஆறு மணியுடன் நிறைவடைய உள்ள நிலையில் டெல்லியில் இருந்து நேரடி கள தகவல்களை வழங்கியதற்கு நன்றி வசந்தி. தற்போது கிடைத்துள்ள முக்கிய செய்தி ஒன்றை பார்க்கலாம். கன அடி நீர் திறக்க.